உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. முக்கியமாக வந்து குழந்தைங்க, மெயினாக வந்து காலை நேரத்தில் ஸ்கூலுக்கு போகிறவங்க, டீச்சர்ஸு எந்த மாதிரி உணவை எடுக்கலாம் அப்படிங்கும் பொழுது உருளைக்கிழங்குல செய்யக்கூடிய அந்த பொரியல் வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப குழந்தைங்களுக்கும் பிடிச்சமானதாக இருக்கிறதுனால அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. கம்ப்ளீட்டாக உருளைக்கிழங்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தோல்களை வந்து முழுவதுமாக நீக்கணுங்க. ஏன்னா இந்த glycoalkaloid தோல்களில் தான் அதிகமாக இருக்குது. நம்ம வேக வச்சாலும் போகவே போகாது. அதனால் நல்லா சீவிட்டு சிறு சிறு துண்டாக கட் பண்ணி நல்லா தண்ணியில் நல்லா வேக வச்சு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்காம பச்சை நிறமாக இருக்கிற அந்த உருளைக்கிழங்கு, வேர் விட்டு இருக்கிற அந்த உருளைக்கிழங்கை நம்ம அப்படியே சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம மூளையில் இருக்கக்கூடிய அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டரை பாதிக்கிறதுனால கை கால் நரம்பு தளர்ச்சி ஏற்படும், தசை சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். அதனால் உருளைக்கிழங்கு தானே அப்படின்னு நாம அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கவனமாக நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக சமைச்சு கொடுப்போம். இனிமே பச்சை கலரில் இருக்கிற உருளைக்கிழங்கையும் வேர் விட்டு இருக்கிற உருளைக்கிழங்கையும் நீங்கள் கண்டிப்பாக வாங்காதீங்க.